அஸ்ஸலாமு அலைக்கும். பாவக்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு, பாவக்காய் வத்தல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். பாவக்காய் இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக ரவுண்டு ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்சம் பாவக்காயோடு சேர்த்து 5 மிளகா போடுங்க. பச்சை மிளகா நீட் நல்லா பெரிய பெரிய மிளகாயாக 5 மிளகா எடுத்து 1 கிலோ பாவக்காய்க்கு 5 மிளகா அதையும் சேர்த்து நல்லா வேக வைங்க. வேக வச்சா நல்லா வேக வைக்கக்கூடாது, ஒரே ஒரு கொதி தான். கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி எடுத்து தண்ணியிலேருந்து எடுத்து இது மாதிரி தட்டில் 2 தட்டில் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணணும்னா, தயிர் ஒரு பாக்கெட் தயிர், சின்ன பாக்கெட் தயிர் எடுத்து வாங்கி அதில் வந்து தண்ணி ஊற்றி கொல கொலன்னு கரைச்சிக்கிறணும். கரைச்சிக்கிட்டு ரெண்டுலையும் நல்லா பெரட்டி வெயிலில் காய வைங்க. ஒரு வாரம் ஆன உடனே நல்லா மொறு மொறுண்டு ஆயிரும். அதில் சாம்பார், புளிக்குழம்பு, வத்த இது மோர் குழம்பு, இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதை வந்து வறுத்து சாப்பிடுங்க. காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு வறுத்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வச்சு இது வத்தல் குழம்பு கூட நீங்கள் செய்யலாம். நல்லா பூண்டு போட்டு வத்தல் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாவக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், மோர் வத்தல், இதெல்லாம் நாங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வத்தல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எங்கள் நம்பரு நாங்கள் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், பண்ணி சொல்லுங்கள். நாங்கள் வத்தல் ரெடி பண்ணி உங்களுக்கு நாங்கள் இது பண்ணுறோம், கொடுக்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.